தமிழ் சமூகங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் PSA Madhavan, Vellalar Munnetra Kazhagam. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தக்கூடிய ஜாதி வாரிய கணக்கெடுப்பு, சமூக நீதி காக்க ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்த கோரி தமிழக அரசை வலியுறுத்தி மாபெரும் தொடர் முழக்க கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெறுது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் வேளாளர் சமூகத்திற்காக ஒரு பிரதிநிதித்துவத்தோடு அங்கு நாளை பேச உள்ளார். இந்த சமூகத்தின் குரலாக ஒலிக்க உள்ளார். அவருக்கு முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையும் இந்த ஜாதிவாரிய கணக்கெடுப்பு பிரச்சனையும் இப்போ நடக்கிறது இல்லை, ஆதிகாலம் தொட்டே நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மிகப்பெரிய புள்ளி விவரங்கள்ல நம்ம பேச இருக்கோம். இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான பல்வேறு வரலாறுகளையும் நம்ம பார்க்க இருக்கோம். மிக முக்கியமா இதுல தமிழகத்துல வந்து ஜாதிவாரிய கணக்கெடுப்பு தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு ஏன் எடுக்க தயங்குறாங்க? உங்க இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிகளே வந்து ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. ஆனா நீங்க இன்னும் மத்திய அரசை குறை கூறிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. நம்ம பக்கத்து மாநிலமான அண்டை மாநிலம் தெலுங்கானாவில் ஜாதி வாரிய கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. எடுத்து அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை வந்து கொடுத்துருக்காங்க. உங்க இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள், காங்கிரஸே வந்து பல்வேறு மாநிலங்களில் வந்து ஜாதி வாரிய கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. ஏன் இந்தியாவில் நீங்க ஏளனமா பார்க்கக்கூடிய பீகார் கூட ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிருக்காங்க? ஏன் தமிழகத்தில் வந்து தமிழக அரசிடம் போதிய நிர்வாக திறன் இல்லையா? இதை நடத்தக்கூடிய தெம்பு திராணி இல்லையா? எதற்காக ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்துவதற்கு இந்த விடியல் அரசு தயங்குகிறது? ஏன் புள்ளி விவர சட்ட 2008 படி ஜாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசு தயங்குறீங்க? மத்திய அரசவே குறை சொல்லி மக்களை முட்டாளாக்க நினைக்கிறீங்க. தமிழக அரசு இந்த சட்டத்தின் அடிப்படையில ஜாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்தலாம்ல? இதோட விளைவு 69% இடஒதுக்கீடை இந்த தமிழக அரசு இழந்து நிற்க போகிறது. ஏன்னா எத்தனையோ வழக்குகள் இன்னும் நடைபெற்றுட்டு இருக்கு. இது தமிழக அரசுக்கும் நல்லா தெரியும். மிக முக்கியமாக நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தக்கூடிய அந்த போராட்டம் வெற்றி அடையணும். ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும். இதன் மூலமா தமிழகத்துல பரந்து விரிந்து வாழக்கூடிய பெரும்பான்மையான சமூகங்கள், சிறு சிறிய சமூகங்கள் அவங்களுக்கான இடஒதுக்கீடு அங்கீகாரம் பெற்று ஒரு உண்மையான சமூக நீதியை பேணி காக்கணும். ஒரு வரலாறு சொல்லணும் அப்படின்னா, இதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் 1988-9 அந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய சாலை மறியல்கள், போராட்டங்களை நடத்தியிருக்காங்க ஆட்சியாளர்களுக்கு எதிராக. அந்த போராட்டங்களின் விளைவா 27 பேரை உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க அந்த கட்சி. 27 பேர் இறந்திருக்காங்க அந்த இடஒதுக்கீடுக்காக. 27 பேர் இறந்திருக்கிறார்கள் என்பதை விட 27 பேரை கொன்றிருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். 69% இடஒதுக்கீடு, இதுக்கு வந்து மிகப்பெரிய வரலாறு இருக்கு. இந்த இடஒதுக்கீடை காப்பாற்றணும் அப்படின்னா ஜாதி வாரிய கணக்கெடுப்பு தமிழக அரசு கட்டாயமான முறையில் நடத்தியிருக்கணும். தெலுங்கானால ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினது மட்டும் இல்லாம ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் சட்ட திருத்த மசோதாவின் மூலமாக 66% அந்த இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கறதுக்கு சட்ட திருத்தமும் கொண்டு வந்திருக்காங்க. தமிழக அரசு இன்னும் ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்கல. ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமூகங்களுக்கும் அந்த சமூகத்தின் மக்கள் தொகையின் அடிப்படையில அவங்களுக்கான விகிதாச்சார எண்ணிக்கையில சமூக நீதியோடு அவங்களுக்கான கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் அரசியல்லையும் அனைத்து விஷயங்கள்லையும் இடஒதுக்கீடை பிரித்து தரணுன்றது தான் எங்களோட மிகப்பெரிய கோரிக்கை முழக்கமாகவும் இருக்கு. அதன் அடிப்படையில தான் பல்வேறு அமைப்புகள், பல்வேறு கட்சிகள் ஒன்றிணைந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் கரத்தை வலுப்படுத்தி அவர்களோடு நின்று இந்த ஜாதிவாரிய கணக்கீடை எடுக்க கோரி இந்த தொடர் முழக்க போராட்டத்தில் நாங்கள் ஆதரவு தெரிவித்து நிற்கிறோம். இதில் வெற்றியும் காண்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது உள்ள மக்கள் தொகையில வன்னியர் சமூகமா இருக்கட்டும், முக்குலத்தோர் சமூகமா இருக்கட்டும், வேளாளர் சமூகமா இருக்கட்டும், ஒவ்வொரு சமூகங்களும் மக்கள் தொகை அடிப்படையில அதிக அளவுல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மத்திய அரசு தரக்கூடிய 50% தமிழக அரசு தற்போது வரை பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய 69% பத்தாது. இதை ஓசி பிரிவில் இருக்கக்கூடிய 10% எடுத்து 70-79% இப்ப இருக்கக்கூடிய இந்த பிசி எம்பிசி போன்ற பிரிவுகளுக்கு கொடுக்கணும். அதே போல இங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய இடஒதுக்கீடுல அதிகரிச்சு கொடுக்கறது தான் உண்மையான சமூக நீதி அப்படின்றதையும் நாங்க ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். அதே போல தமிழகத்துல வேளாளர்கள் ஓசி, அதாவது எஃப்சி, பிசி ஆகிய இரு பட்டியல்லையுமே கிட்டத்தட்ட 39-40 உட்பிரிவுகளாக தனித்தனியா இருக்காங்க. எப்படி பல்வேறு உட்பிரிவுகளை ஒருங்கிணைத்து நாடார் என்று ஒருங்கிணைச்சாங்களோ, வன்னியர் என்று ஒருங்கிணைத்தார்களோ, கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் என்று ஒருங்கிணைத்தார்களோ, அதே போல எங்களோட அந்த உட்பிரிவுகளை பூரா ஒருங்கிணைத்து ஒரு பொது பெயர்ல ஒரு பொது எண்ணுல எங்களுக்கான இடஒதுக்கீடை சரியான விகிதாச்சார அடிப்படையில் கொடுக்கணும் அப்படின்றதையும் நாங்கள் மிகப்பெரிய கோரிக்கையை நாங்கள் வச்சுக்கிறோம். இந்த இடஒதுக்கீடு அப்படின்றது கல்வியில மட்டும் இருக்கக்கூடாது, வேலைவாய்ப்புல மட்டும் இருக்கக்கூடாது. எங்களோட மக்களின் விகிதாச்சார அடிப்படையில் நாங்கள் எந்தெந்த தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கோமோ அந்தந்த பகுதியில் எங்களோட அரசியல் அங்கீகாரமாகவும் அது இருக்குன்றதையும் இந்த இடத்துல நாங்கள் தெளிவு பெற கூற விரும்புகிறோம். மிக முக்கியமாக 1990களில் இருந்து பாதுகாக்கப்பட்டு வந்த அந்த 69% இடஒதுக்கீடை பாதுகாக்க வேண்டும். இதிலிருந்து இன்னும் 10% இடஒதுக்கீடு அதிகரித்து தர வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. இதுல வந்து ஒரு மிகப்பெரிய புள்ளி விவரங்கள் உங்களுக்கு சொல்ல இருக்கேன். தமிழ்நாடு வகுப்பு வாரி விகிதாச்சாரம் அடிப்படையில் தமிழகத்தில் 100% இடஒதுக்கீடுல கிட்டத்தட்ட ஓசி 31% இடஒதுக்கீடு பயன்படுத்துகிறாங்க. பிசி 26.5% இடஒதுக்கீடு பயன்படுத்துகிறாங்க. முஸ்லீம் அல்லாதோர் பிசி முஸ்லீம் 3% இடஒதுக்கீடு பயன்படுத்துகிறாங்க. எம்பிசி டிஎன்சி 20% இடஒதுக்கீடை பயன்படுத்திட்டு இருக்காங்க. எஸ்சி 15% இடஒதுக்கீடும், எஸ்சிஏ 3% இடஒதுக்கீடும், எஸ்டி 1% இடஒதுக்கீடும், ஆக மொத்தம் 100% இடஒதுக்கீடு தற்போது உள்ளது. நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த இடஒதுக்கீடுன்றது இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லை. 1960கள்ல இருந்து இந்த பிரச்சனை இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன ஒரு வரலாறு. 1969இல் சட்டநாதன் ஆணையம் திமுக ஆட்சியில் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையத்தின் அடிப்படையில் பிசி 25லிருந்து 31%ஆகவும், எஸ்சி எஸ்டி 16லிருந்து 18.1%ஆகவும் உயர்த்தப்பட்டு கொடுக்கப்பட்டுச்சு. மொத்தம் 49%. இந்த நேரங்களில் வந்து பிசியில் தான் எல்லா உயர்ந்த சமூகம் சொல்லக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய வன்னியர் சமூகம் எல்லா சமூகமும் பிசி கேட்டகரியில தான் இருந்தாங்க. அப்போ எம்பிசி இல்லை. அதுக்கப்புறம் 1980ல எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது 50% இடஒதுக்கீடு பிசிக்கு கொடுக்கப்பட்டது. இதில் வந்து கிரிமி லேயர் அடிப்படையில் கொண்டு வந்ததுனால எம்ஜிஆர் ஆட்சியை விட்டே வெளியேற வேண்டிய சூழ்நிலை உருவாச்சு. இதுக்கப்புறம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி 1988-7 இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தினாங்க. அதன் விளைவாக 1989ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் பிசி 50% இருந்தது உடைக்கப்பட்டு பிசி எம்பிசி என்று இரண்டு கேட்டகரி எடுக்கப்பட்டுச்சு. அதில் வந்து பிசிக்கு வந்து 30%மும் எம்பிசிக்கு 20%மும் இடஒதுக்கீடு உடைத்து பிரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து 1992இல் இந்திரா சகானே வழக்கு பெரும் தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தை எதிர்த்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போடுறாங்க. அதைத் தொடர்ந்து 1993இல் சிறப்பு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி அன்றைய பிரதமர் நரசிம்மராவ் அவர்கள் அரசியல் அமைப்பில் திருத்தம் செய்ய அம்மையார் அவர்கள் வலியுறுத்தினார். அதன் பிறகு 1993ஆம் ஆண்டு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடியினர் சமூகம் சார்ந்த சட்ட முன்வரைவை கொண்டு வந்து அப்போதைய முதல்வர் மத்திய அரசிடம் பேசினார்கள். அரசியல் அமைப்பு சட்டத்தில் 9வது அட்டவணையில் கொண்டு வந்து நீதிமன்றம் தலையிட முடியாத அளவிற்கு இதை மாத்தினாங்க, வலியுறுத்தினாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, பழைய வழக்குகள் எத்தனையோ வழக்குகள் நிலுவையில் இருக்கு. இதனால வந்து 69% இடஒதுக்கீடுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படலாம். அதுக்கு முன்னாரே தமிழக அரசு ஜாதிவாரிய கணக்கெடுப்பை எடுத்து அதன் மூலமா ஒரு வலியுறுத்தலாம். 69% இடஒதுக்கீடு பத்தாது. ஓசியில் இருக்கக்கூடிய 10% இடஒதுக்கீட்டையும் எடுத்து 79% இடஒதுக்கீடாக இப்போ இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு வழங்கணும். அது மட்டும் இல்லாமல் பட்டியலின சமூகங்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டிலிருந்து சற்று உயர்த்தி கொடுக்கலாம். இது சம்பந்தமாக நம்ம மத்திய அரசிட பேசணும் அப்படின்னா ஜாதி வாரிய கணக்கெடுப்பு கட்டாயம் நடத்தியிருக்கணும். இன்னும் மக்களை முட்டாளாக்கும் விதமாக சென்செக்ஸ் ரிப்போர்ட் மத்திய அரசு எடுக்கும்போது தான் ஜாதி வாரிய கணக்கீடு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களை திமுக அரசு முட்டாளாக்கணும்னு நினைச்சா அது முடியாது. அதனால விரைவில் ஜாதி வாரிய கணக்கெடுப்பு எடுத்து விகிதாச்சார அடிப்படையில் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் போன்ற அனைத்திலும் அனைத்து மக்களுக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கும் வகையில் தமிழக அரசு ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகமும் எங்களது கோரிக்கை முழக்கத்தை முன்வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.